வணக்கம் சொந்தங்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம Hero Mahindra B two seven five gear தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் மெஷ் கியர் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸ்லைடிங் மெஷ் கியரில் பார்த்தீங்கன்னா நமக்கு எக்கச்சக்கமான சவுண்டு வருங்க. நம்ம கீர் போடும்போதே பார்த்தீங்கன்னா கரகரகரன்னு சவுண்டு வரும். நீங்கள் நார்மலாக பழைய டிராக்டர்னு எடுத்துக்கிட்டாலே ஸ்லைடிங் மெஷ் கியர் பாக்ஸ் தான் அதிகமாக தந்திருப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு காலகட்டத்தில் இருந்த நல்ல டெக்னாலஜின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லைடிங் மெஷ் கியர் பாக்ஸ் தாங்க. கீரில் எதனால் சவுண்டு வரும்னு பார்த்தீங்கன்னா கீர் என்கேஜை பொறுத்த வரைக்கும் டீத்து டு டீத் இருக்குங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டீத் இருக்கும் இதில். அதாவது இந்த இதுலேயுமே பார்த்தீங்கன்னா டீத் இருக்கிறதுனால தான் இதுக்குள்ளே இது கூட வந்து லாக் ஆகிருக்கு. ஸோ அந்த மாதிரி இப்போ இது வந்து ஃப்ரீயாக இருக்குங்க. பட் ஆனால் இந்த ஷாஃப்ட் வந்து இந்த ஷாஃப்ட்டு மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டு இருக்கும். ஸோ அப்படி சுற்றும் போது பார்த்தீங்கன்னா நம்ம இதை என்கேஜ் பண்ணுறோன்னா ஸோ ரெண்டும் ஈவனாக சுற்றுச்சுன்னா என்கேஜ் பண்ணிக்கலாம், டிஸ்என்கேஜ் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக இருக்குங்க. பட் ஆனால் இதோட கான்செப்ட் படி இது வந்து நியூட்ரல் கியர் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும். அதாவது இந்த இந்த ஷாஃப்ட் வந்து நார்மலாக சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த டைமில் இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்குங்க. நம்ம வந்து இன்ஜினை நிறுத்திட்டு நம்ம என்கேஜ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும். இதே வந்து ரன்னிங்கில் நம்ம என்கேஜ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது ரெண்டும் மெர்ஜ் ஆகணுங்க. அப்படி இல்லைனா தான் சவுண்டு வருது நமக்கு. ஸோ இதனால தான் பார்த்திங்கன்னா ஸ்லைடிங் மெஷ் கியர் பாக்ஸே வந்து மேக்ஸிமம் வந்து டிராக்டர் ஃபீல்டில் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க அதிகமாக. பட் இப்போ வர ஏதோ ஒரு கம்பெனியில் தான் பார்த்திங்கன்னா வந்து ஒரு சில பிராண்டில் வந்து ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காக sliding mesh gear box use பண்ணிகிட்டு இருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு இந்த லோ ஹை கீருங்க, நியூட்ரல் இது. ஸோ இது என்கேஜ் ஆச்சுன்னா நமக்கு கீர் என்கேஜ் ஆயிரும். இதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கீருங்க, செகண்டு, தேர்டு இந்த மாதிரி வரும். ஸோ இது ஒரு சில ஸ்டெப்பில் பார்த்திங்கன்னா டாப் கீராக மாறும். ஸோ இப்போ கியர் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன கான்செப்ட் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன கியர்லேருந்து இங்கே வந்து மாற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீடு ரெடியூஸ் ஆகுங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்மில் இந்த இது இந்த கியர் வந்து சுற்றுதுன்னா நம்ம இதில் போ இது கூட அதை என்கேஜ் பண்ணி இந்த இடத்துல வச்சோம்னா ஸோ இந்த கியரோட ஆர்பிஎம் பார்த்திங்கன்னா கம்மியாகுங்க. அதே மாதிரி இந்த கீரை எடுத்து இங்கே வந்து, அதாவது இந்த கீரில் பவர் வருது, இந்த கீருக்கு மாற்றுறோம் அப்படின்னா இது வந்து ஒரு ஆயிரம் ஆர்பிஎம்மில் சுற்றுதுன்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஆர்பிஎம்லேயாவது சுற்றும். ஏன்னா வந்து அதுதான் கியர் கான்செப்ட்டு. இதிலேருந்து இதுக்கு பவர் மாற்றும் போது பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய கீர்லேருந்து சின்ன கீருக்கு மாற்றினா பவர் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சின்ன கீர்லேருந்து பெரிய கீருக்கு மாற்றிங்கன்னா ஸ்பீடு கம்மியாகுங்க. பட் ஆனால் டார்க் நல்லாயிருக்கும். அந்த கான்செப்ட் தான். இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கீருங்க. நம்ம கீழேருந்து பவர் வந்து பார்த்திங்கன்னா சின்ன கீரில் வரும். ஸோ அங்கேருந்து இந்த கீர் நம்ம என்கேஜ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சின்ன கீர்லேருந்து பெரிய கீருக்கு மாறுறதுனால ஸ்பீடு வந்து ரெடியூஸ் ஆகுங்க.
ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இதுவும் கொஞ்சம் பொறுமையாக தான் சுற்றும். அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த டயர் ஆக்சில் இதுவும் வந்து பொறுமையாக சுற்றும். ஸோ இப்படி தான் வந்து ஃபஸ்ட்டு கியர் வந்து இதாகும். ஸோ அடுத்தடுத்த கியர் போகும்போது பாருங்கள், உங்களுக்கு இந்த டீத்து செட்டப்பே வந்து சின்ன சின்னதாக மாறிக்கிட்டு இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஈக்குவலாக கீழே இருக்கக்கூடிய ரிங்ஸுக்கும், அதாவது கீழே இருக்கக்கூடிய டீத்துக்கு ஈக்குவலாக வந்துடுது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா டாப் கியராக இருக்குங்க. ஸோ ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். கீழே இருக்க கியருக்கும் இதுக்கும் வந்து ஈக்குவலாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா ஸோ ஸ்பீடு வந்து ஃபாஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு கீழே என்ன ஸ்பீடில் சுற்றுதோ அதே ஸ்பீடில் இந்த ஷாஃப்ட்டும் சுற்றும். ஸோ இப்படி தான் பார்த்திங்கன்னா நம்ம கீர் செட்டப் வந்து வேலை செய்யுதுங்க. வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அடுத்து என்ன பார்க்க போகிறோங்கன்னா டாப் கியருங்க. இது எப்படி வேலை செய்யுதுன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா லோ கியருங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், அந்த முன்னாடி இருக்க இந்த ரெண்டு செட்டப்பும் பார்த்திங்கன்னா மாறுங்க. ஸோ இப்போ பாருங்கள். ஸோ இப்படி தான் இப்போ இது பாருங்கள், நியூட்ரலில் போட்டோடனே இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன இடத்துல நிற்கும். அதே ஹைக்கு மாற்றும் போது இது பார்த்திங்கன்னா பின்னாடி வருது. ஸோ இப்போ முன்னாடி போயிடுது நியூட்ரல் பண்ணும்போது. அடுத்து லோ பார்த்திங்கன்னா இதுவும் முன்னாடி போயிடுது. ஸோ இப்படி தான் வந்து நம்ம கீர் செட்டப் வந்து வேலை செய்யும். அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா நம்ம ஒன் டூ த்ரீ இந்த கியருங்க, ஸ்பீடு கியருங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதே இதே செட்டப்பில் முன்னாடியும் பின்னாடியும் நகருங்க. ஸோ இப்படி இதில் வந்து மூணு இருக்குங்களா. ஸோ இப்போ நம்ம கியர் மாற்றும் போது பார்த்திங்கன்னா ஸோ ஒரு கையில் என்னால் போட முடியல. ஸோ இப்படி கியர் மாற்றும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது இது எல்லாமே நகரும். ஸோ இது இதுதான் பார்த்திங்கன்னா அந்த குச்சி குச்சியாக பார்த்துருப்பீங்க இல்லையா. ஸோ இந்த இதுதான் பார்த்திங்கன்னா இதில் உட்காந்துருக்குங்க. ஸோ இதை தான் இப்படி இப்படி நகர்த்தும். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா தெரியும். அதே மாதிரி இந்த கியரில் பார்த்திங்கன்னா இங்கே இருக்குங்க. ஸோ அடுத்து இதில் இங்கே இருக்குது. ஸோ இதில் கரெக்டாக வந்து வச்சு நம்ம நகர்த்தும் போது பார்த்திங்கன்னா அந்தந்த கியர் வந்து கரெக்டாக விழுந்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபார்மர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கிளர்ச் ஹவுசிங்கு. உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கியர் செட்டப் தெரியும். ஸோ அந்த கியரில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மெயின் ஷாஃப்ட் கியர் இருக்குங்க. ஸோ நம்ம கிளர்ச்சை ரிலீஸ் பண்ணோடனே அங்கேருந்து வர பவர் பார்த்தீங்கன்னா இதில் ரொட்டேட் ஆகி இந்த கியர் கீழே இருக்குது இல்லைங்களா, இதுக்கு தாங்க ஃபஸ்ட்டு வரும். ஸோ அதே மாதிரி இங்கே ஒரு மெயின் ஷாஃப்ட் நேற்று பார்த்துருப்போம். அதாவது இதில் ஒரு கியர் கனெக்ட் ஆகி இங்கே பினியன் வழியாக வெளியே வந்திருக்கும். ஸோ அது பார்த்திங்கன்னா ஒரு புஷ்ஷில் தான் கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா சுற்றுனா கூட அந்த மேலே இருக்க கியர் சுற்றாதுங்க. நம்ம கியரை என்கேஜ் பண்ணதுக்கப்புறம் தான் சுற்றும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இது வந்து ஹை கியருங்க. ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா டிஸ்என்கேஜில் தான் இருக்குது, சும்மா தான் ஃப்ரீயாக தான் சுற்றுது, பார்த்தா தெரியும். ஸோ இது நம்ம முன்னாடி தள்ளி லைட்டாக என்கேஜ் பண்ணிங்கன்னா தான் இருங்க. ஸோ இது சும்மா செட்டப்புக்காக உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக எடுத்து வச்சேன்.
இப்போ இது பார்த்திங்கன்னா டிஸ்என்கேஜில் இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஃப்ரீயாக தான் சுற்றும். ஸோ இப்போ இதை என்கேஜ் பண்ணுறோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரைட் ஆக்சிலேருந்து வரக்கூடிய பவர் பார்த்திங்கன்னா போகுங்க. ஸோ அதே மாதிரி ரிவர்ஸ் கியருக்கு இங்கே என்கேஜ் ஆகும். கியர் பார்த்திங்கன்னா இங்கே என்கேஜ் ஆகும்போது தான் நமக்கு ரிவர்ஸ் கியர் வரும். ஸோ இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பவர் வந்து இதுக்கு மேலே நம்ம போடுவோம் இல்லையா, ஒன் டூ த்ரீ ஃபோர்னு. ஸோ அதுதான் பார்த்திங்கன்னா பவர் ரெடியூஸ் பண்ணி ஸ்ட்ரைட்டாக பினியன் அப்போ தான் சுற்ற ஆரம்பிக்குமே. அந்த பினியன் மெயின் கியரே பார்த்திங்கன்னா அப்போ தான் நம்ம இங்கே கியர் என்கேஜ் பண்ணும்போது இங்கே இருக்கக்கூடிய பவர் எடுத்து தான் பார்த்திங்கன்னா ஸோ கியரே சுற்ற ஆரம்பிக்கும். ஏன் வந்து ஸ்ட்ரைட்டாக கொடுக்கல அப்படின்னா நம்ம ஆக்சிலேருந்து வரக்கூடிய பவர் எடுத்து ஸ்ட்ரைட்டாக பினியனில் கொடுத்தோன்னா ஸோ இன்ஜின் என்ன ஸ்பீடில் சுற்றிக்கிட்டு இருக்கோ அதே ஸ்பீடுக்கு பார்த்திங்கன்னா வீலுக்கும் பவர் வந்துடும், டார்க்கும் கிடைக்காம போயிடும். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த கியருக்கு பவரை கொடுத்து இதிலிருந்து பார்த்திங்கன்னா நம்ம பவர் எடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா க்ரௌனுக்கு கொடுக்குறோம். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா டார்க்கும் நல்லா கிடைக்கும், ஸ்பீடும் பார்த்திங்கன்னா நம்மளால் குறிப்பிட்ட ஸ்பீடில் ரெடியூஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ஹை ஸ்பீட்லேயும் போக முடியும். அதே மாதிரி இந்த ஷாஃப்ட்டு, அதாவது இந்த மொத்த கியருமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்லைடிங் கான்செப்டில் தாங்க இருக்கும். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா இதுக்கு ஸ்லைடிங் மெஸ் கியர்னு பேர்.
அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் மெஸ்ஸில் கரகரன்னு சவுண்டு வரதுக்கு காரணம் அதாங்க. ஸோ டீத்து டு டீத் வந்து என்கேஜ் ஆகிறதுனால தான் வரும். இதே பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்ட் மெஸ்ஸில் இந்த சவுண்டு கம்மியாக இருக்கும். சிங்க்ரோ மெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக இந்த சவுண்டு ஃபுல்லாகவே வராதுங்க. அந்தளவுக்கு வந்து கியர் ஸ்மூத்தாக விழுகும். ஸோ நான் என்றைக்காவது வந்து இந்த கான்ஸ்டன்ட் மெஸ் கியர் ஆகட்டும் இல்லை சிங்க்ரோ மெஸ் கியர் எங்கேயாவது பிரிச்சிருந்தாங்கன்னா அதையும் நான் எடுத்து வீடியோவாக பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.